கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு 11:29. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். அல்லேலூயா. இந்த வசனத்தில் ஆண்டவரிடத்தில் காணப்பட்ட ரெண்டு பண்புகளை குறித்து நாம் பார்க்கிறோம். ஒன்று சாந்தமுள்ளவர், ரெண்டாவது மனத்தாழ்மை உள்ளவர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் சாந்தமுள்ளவர். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறாரு, மயிர்கத்திற்கு முன்பாக சத்தமிடாது இருக்கிற ஆட்டை போல அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். சாந்தமாய் கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் பதில் சொன்னார். சாந்தமாய் அவர் அதிகாரமுள்ளவராக இருந்தாலும் கூட அதிகாரத்தை அங்கே காண்பிக்காமல் சாந்தமாய் பிலாத்துக்கு, ஏரோதுக்கு, அன்னா காய்பாவுக்கு பதில் கொடுத்தார். அவர் நம்முடைய ஆண்டவர் சாந்தமுள்ள தேவன். அவர் தான் நாம் கூட எப்படி இருக்கணும்? சாந்தமாக இருக்கணும். எடுத்தோன்னே அடிக்கிறது, எடுத்தோன்னே திட்டுறது இருக்கக்கூடாது. அப்போனா ஆண்டவரை நம்ம மறுபடியும் சிலுவையில் அறையிறோம். ஆகவே அந்த சாந்த குணம் வேணும்னு சொன்னால் ஆண்டவர்கிட்ட தான் கேட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரே நாளில் கிடைக்காது. சீஷர்கள் ஆண்டவருடைய கூடவே இருந்து 3.5 வருஷம் கற்றுக்கினாங்க. கற்றுக்கினா தான் இன்றைக்கி உலகமெங்கே ரத்த சாட்சியாக மரித்தாங்க. ஆகவே நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நம்முடைய ஆண்டவர் சாந்தம் உள்ளவர், சாந்தமாய் பதில் கொடுத்தார். அடுத்து அவர் தாழ்மையுள்ளவர். எப்படிப்பட்ட மனத்தாழ்மையுள்ளவராக இருந்தார். பிலிப்பியில் சொல்லும்போது, தேவனுக்கு சமமாக இருப்பது கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து அடிமையின் ரூபம் எடுத்து மனித சாயலானார். அதாவது சிலுவையின் மரண பர்யந்தம் தன்னை தாழ்த்தினார். பாருங்கள், மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார். வேன் இரவில் மேலறையில் சீஷர்களுக்கு அந்த திருவிருந்து பகிர்ந்து கொடுக்கும்போது, கொடுக்கறதுக்கு முன்னால் பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்து சீஷருடைய கால்களை கழுவவும் கட்டி இந்த சீலினால் துடைக்கவும் செய்தார். பாருங்கள், குரு சிஷியனுங்களுடைய கால்களை கழுவினார். சிஷியனுங்க தான் குருவுடைய காலில் கழுவணும். ஆனால் இங்கே மாறாக குருவே சிஷியனுடைய கால்களை கழுவினார் சொல்லி பார்க்குறோம். எவ்வளோ தாழ்மை பாரு நம்முடைய ஆண்டவர். அவர் ராஜாவாக எருசலேமில் நகரத்தில் வெற்றி பெற செய்த போது கூட அவர் பயன்படுத்தின வாகனம் கழுதை.
எவ்வளோ தாழ்மை! ஆகவே அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நம்ம கூட என்ன இருக்கணும்? தாழ்மை இருக்கணும், நமக்கு சாந்தம் இருக்கணும். அது இந்த குணாதிசயத்தை ஆண்டவர் சமூகத்தில் ஒவ்வொரு நாளும் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றியப்பா. உம்மை போல் நாங்கள் மாறணும், உம்மை போல் எங்களுக்கு சாந்த குணம், உம்மை போல் எங்களுக்கு மனத்தாழ்மை தாங்கப்பா. நாங்கள் செயல்படுத்த உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.